சேலம் மாவட்ட மண்பாண்ட தொழிலாளர்கள் குலாலர் சங்கம் மற்றும் என். கலைச்செல்வி நினைவு அறக்கட்டளை இணைந்து வழங்கும் முப்பெரும் விழா.
நடைபெறும் நாள் 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை.
நடைபெறும் இடம்: தேவராஜ் தாசகவுண்டர் திருமண மண்டபம், குடோன் பஸ் ஸ்டாப் அருகில், சேலம்.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தரும் மாண்புமிகு இரா. ராஜேந்திரன் BA BL MLA Tamil Nadu சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்,
மரியாதைக்குரிய சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி Dr.R. Brinda Devi IAS அவர்கள்,
திராவிட சிற்பி மரியாதைக்குரிய திரு எஸ். தீனதயாளன் எஸ்பி பிள்ளை சிற்ப கலைக்கூடம் மீஞ்சூர் சென்னை அவர்கள்
மற்றும் மாணவர்களுக்கு சிறந்த கருத்துக்களை எடுத்துக் கூற வருகை புரியும் சிறப்பு பேச்சாளர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள், குலாளர் சொந்தங்கள் என அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கும்
திரு என்ஜினியர் என். ராஜா B.Tech சேலம் மாவட்ட தலைவர்,
செல்வ மாளிகை அதிபர் எஸ். ராஜசேகர், சேலம் மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர்
திரு என்ஜினியர் பி. துரை சஞ்சீவ் சேலம் மாவட்ட செயலாளர்,
திரு எம். கிருஷ்ணன் ATC retired Salem மாவட்ட பொருளாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை சங்க நிர்வாகிகள். முப்பெரும் விழா நடைபெறும் இடம்: தேவராஜ் தாசகவுண்டர் திருமண மண்டபம், குடோன் பஸ் ஸ்டாப் அருகில், சேலம். நாள்: 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம்: காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை.
அனைவரும் வாரீர் வாரீர்.